வணக்கம், Pollachi Today.
Pollachi Kalaivanar வீதிகள் அமைந்துள்ள பழமை வாய்ந்த விநாயகர் கருப்பராயன் சுவாமி கோவிலில் உள்ள அப்பரசாமி வலது கண் திறந்து காட்சி தந்ததைக் கண்டு பொதுமக்கள் பயபக்தியுடன் வழிபட்டனர். பொள்ளாச்சி கோட்டூர் சாலை கலைவாணர் வீதியில் அமைந்துள்ள விநாயகர் கருப்பராயன் சுவாமி கோவில் 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். அப்பகுதி மக்களின் காவல் தெய்வமாக விளங்கி வரும் இக்கோவில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு புனரமைக்கப்பட்டது. கருப்பராய சுவாமி நுழைவு வாயில் வலதுபுறத்தில் முன்னோர்கள் வழிபட்டு வந்த அம்மையப்பர் சாமி கற்சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் சிறப்பு பூஜை நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் வழக்கம் போல பூஜைகள் நடைபெற்றதால் பொதுமக்கள் வழிபாட்டிற்கு வந்திருந்தனர். அப்போது அப்பர் சாமியின் வலது கண் திறந்து இருப்பதைக் கண்டு பக்தர்கள் மெய் சிலிர்ந்தனர். கண் திறந்த நிலையில் அப்பர் சுவாமி பக்தர்களுக்கு காட்சி தந்த தகவல் அப்பகுதி முழுவதும் பரவியது. சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் ஆச்சரியத்துடனும் அதிசயத்துடனும் கண்டு மெய் சிலிர்த்து சுவாமி தரிசனம் செய்து சென்றனர்.
வணக்கம். நான் இங்கே அருள்மிகு விநாயகர் கருப்பண்ணசாமி திருக்கோவிலிருந்து நான் பேசுகிறேன். இது நம்ம கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கோட்டூர் பஸ் ஸ்டாண்டில் கலைவாணர் வீதியில் எழுந்தருளி இருக்கிறது. இந்த கோவில் பார்த்தோம்னா சுமார் 150 வருடங்களுக்கு மேலாக ஒரு பழமையான கோவில் இது. இங்கே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 150 குடும்பங்களுக்கு மேலாக இது எங்களுடைய குலதெய்வமாக இருக்குது. இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய விநாயகர் கருப்பண்ணசாமி திருக்கோயிலானது. இன்றைக்கி இந்த கோவிலில் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்பவும் போல் நாங்கள் வெள்ளிக்கிழமை பூசை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி எதாச்சியாக பார்க்கும்போது இதில் ஒரு அம்மையப்பர் சிலை அப்படிங்கிறது ஒன்று நாங்கள் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த அம்மையப்பர் சிலை அப்படிங்கிறது பார்த்தோம்னா எங்களுடைய முன்னோர் மூதாதையர், அதாவது எங்களுடைய தாத்தா பாட்டி பெயர் தெரியாதவங்க அப்படி இருக்கும்போது நாங்கள் அவங்கள நினச்சி அந்த சிலையை நாங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். ஸோ அவங்கள வந்து நாங்கள் வழி வழியாக கும்பிட்டுருக்குறோம். இன்றைக்கி எப்பவும் போல் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் அந்த அம்மையப்பர் சிலையில் இருந்ததுலேருந்து அந்த அப்பருக்கு வந்து இன்றைக்கி கண்கள் திறக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ இதை நான் பார்த்தோம். எனக்கு முன்னாடி திருமதி செல்வி அப்படிங்கிறவங்க அவங்க பார்த்தாங்க. அப்புறம் நாங்கள் சொன்னோம், பார்த்துட்டு அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வந்து அதை பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயம் அப்படியே எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. பக்கத்தில் இருக்க அருகாமையில் இருக்கக்கூடிய வீதிகள் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 நபர்களுக்கு மேலாக வந்து பார்த்துட்டு போனாங்க. இந்த நிகழ்வு வந்து ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. நிறைய மக்கள் பார்த்தாங்க. நீங்களும் அவங்ககிட்ட கேளுங்க. ஆமாம், அது பார்க்கும்போது முதல்ல ரெண்டு கண்ணும் திறந்தது. அது நானே பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வலது கண் திறக்குது, மறுபடியும் க்ளோஸ் ஆகுது, மறுபடியும் திறக்குது, மறுபடியும் க்ளோஸ் ஆகுது. ஸோ அந்த நிகழ்வு நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தோம். ஏன்னா நம்ம ஒருத்தர் பார்த்தோம் அப்படிங்கும்போது அதில் ஏதாவது ஒரு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் பார்க்குறவங்க அத்தனை பேருக்குமே அந்த நிகழ்வு வந்து கண் கூட தெரிஞ்சது.
வால்பாறையை அடுத்த சோலையார் அணையின் நீர்பிடிப்பு குறைவாக்குவதால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறையை அடுத்த சோலையார் அணை பகுதியில் நீர்பிடிப்பு குறைவாக இருப்பதால் வரும் காலங்களில் குடித்தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சோலையார் அணை சுமார் 45 அடி தண்ணீர் பிடிப்பு உள்ளது. தற்போது வால்பாறை பகுதியில் வறட்சி அதிக அளவில் காணப்படுவதால் நாளுக்கு நாள் அணையின் நீர்மட்டம் குறைந்து கொண்டே உள்ளது. வால்பாறை பகுதியில் இருந்து பரம்பிக்குளம், ஆழியார், திருமூர்த்தி மலைப்பகுதிகளுக்கு இந்த தண்ணீர் தான் ஆதாரமாக விளங்குகிறது. இந்த நிலையில் ஆழியார் அணையில் இருந்து ஆனைமலை பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு தண்ணீர் திறந்து விடுவதும் இந்த அணையின் தண்ணீர் தான் தற்போது குடித்தண்ணீர் ஆதாரமாக உடுமலைப்பேட்டை, பல்லடம், திருப்பூர், ஈரோடு வரை சோலையார் அணையின் தண்ணீர் பயன்பாட்டுக்கு உள்ளது. இந்த நிலையில் தற்போது வறட்சி அதிகமாக இருப்பதால் நீர்மட்டம் குறைகிறது. இதனால் சேக்கல்முடி, முருகாளி, கல்யாணப்பந்தல், சோலையார் நகர், சேடல் டேம், உருளிக்கல் உள்ளிட்ட சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த குடித்தண்ணீரை நம்பியே வாழ்ந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோவை மாவட்டத்தில் தேர்தலுக்கு தயாரான திமுகவினர் பொள்ளாச்சியில் திமுக சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தை செந்தில் பாலாஜி திறந்து வைத்து கோவை மாவட்டத்தில் 10 தொகுதிகளில் வெற்றி பெற கழக நிர்வாகிகள் தீவிரமாக பாடுபட வேண்டும் என உரையாற்றினார். பொள்ளாச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி அலுவலக திறப்பு விழா இன்று நடைபெற்றது. அலுவலகத்தை செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். அப்போது அவருக்கு மேளதாளம் முழங்க திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு. கண்ணப்பன், கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், மாநில நிர்வாகிகள் மருத்துவர் மகேந்திரன், தூய்மை நல வாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி, நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன், அமுத பாரதி உட்பட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களிடம் செந்தில் பாலாஜி கூறும்போது,
தலைவர், தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய வழிகாட்டுதலின்படியும் கழகத்தினுடைய இளைஞரணி செயலர் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய நல்லாசியோடு கோவை மாவட்டத்துக்குட்பட்ட 10 சட்டமன்ற தொகுதிகளிலும் அலுவலகம் திறக்கக்கூடிய பணிகளை முன்னெடுத்து இன்று மூன்றாவது அலுவலகமாக பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எங்களுடைய கழக அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த அலுவலகம் இப்பொழுது திறக்கப்பட்டுள்ளது. இங்கு அமர்ந்து கழகத்தினுடைய குறிப்பாக தேர்தல் பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்காக இந்த அலுவலகம் இன்று திறக்கப்பட்டிருக்கின்றன. 4.5 ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர்கள் பல்வேறு சிறப்பு திட்டங்களை கோவை மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக பொள்ளாச்சிக்கும் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அரசினுடைய திட்டங்களை, மாண்பு முதலமைச்சருடைய சாதனைகளை வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து மக்களிடத்தில் எடுத்து சொல்லி இந்த முறை கோவையில் 10 சட்டமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற தோழமை வேட்பாளர் உட்பட அனைவரையும் மகத்தான வெற்றி பெறச் செய்வோம் என்பதில் இன்று உறுதி எடுத்திருக்கின்றோம்.
பொள்ளாச்சி நகராட்சியில் நடைபெற்ற நகரமன்ற கூட்டத்தில் திமுக, அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் காரசார வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட அவசர கூட்டம் நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் குறிப்பாக பாதாள சாக்கடை திட்டம் மற்றும் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நகரமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்தனர். அப்போது அதிமுக நகரமன்ற உறுப்பினர் தங்கள் பகுதிகளில் குப்பை அள்ளுவதில்லை என குற்றம் சாட்டினார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக மற்றும் அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் நகராட்சி நிர்வாகம் குப்பை அள்ளுவது இல்லை உள்ளிட்ட நகராட்சி நிர்வாகத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி சமூக வலைதளங்களில் நாள்தோறும் அவதூறு பரப்பி வருவதாக கூறி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமனை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது குறுக்கிட்ட அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் ஜேம்ஸ் ராஜா, வசந்த் இருவரும் அதற்கு மறுப்பு தெரிவித்து நகராட்சியில் நடைபெறும் பல்வேறு பிரச்சினைகளை குறித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். அப்போது இரு தரப்பினரிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து திமுக கவுன்சிலர்கள் கோஷங்கள் எழுப்பியதால் அதிமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதனால் பொள்ளாச்சி நகராட்சி கூட்ட அரங்கில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது.
வீடு வீடா வந்து குப்பை வாங்குறாங்களா இல்லையா? பரவாயில்ல, ஒரு நிமிஷம், பரவாயில்ல. அதாவது வந்து எடுக்கிறதுக்கு எந்த சப்ஜெக்டும் கிடையாது. குப்பை ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம இந்த நகராட்சி மன்றத்தில் வன்மையா கண்டிக்கிறோம்.
பொள்ளாச்சி ரவுண்ட் டேபிள் 226, பொள்ளாச்சி லேடிஸ் சர்க்கிள் 209, 41வது கிளப் ஆஃப் இந்தியா 264 மற்றும் சாந்திப்பள்ளி பொள்ளாச்சி ஆகிய அமைப்புகள் இணைந்து கோ கிரீன் ஆக்டிவிட்டி என்ற பெயரில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் 200 மரக்கன்றுகள் நடும் விழாவை இன்று வெற்றிகரமாக நடத்தினர். இந்த நிகழ்ச்சி கோயம்புத்தூர் பைக்கர்ஸ் கம்யூனிட்டியின் ஒத்துழைப்புடன் காலை 5:45 முதல் 6:15 வரை அனந்தம் அவென்யூ பொள்ளாச்சி பகுதியில் நடைபெற்றது. தொடர்ந்து காலை 7 மணி முதல் 7:30 வரை உடுமல்பேட்டை சாந்திப்பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பசுமை வளர்ச்சி மற்றும் எதிர்கால தலைமுறைக்கான தூய காற்றை உருவாக்கும் நோக்கில் இந்த மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் round table, ladies circle, 41 years உறுப்பினர்கள், பள்ளி நிர்வாகம் மற்றும் தன்னார்வலர்கள் உற்சாகமாக பங்கேற்றனர். இந்த முயற்சி பொதுமக்களிடையே பசுமை விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அமைந்தது என நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
வால்பாறையை அடுத்த சோலையார் அணை சேடல் டேம் பகுதியில் பட்டா வழங்க மறுத்ததால் 2026 தேர்தலை புறக்கணிப்போம் என பொதுமக்கள் ஒருமனதாக தீர்மானம். கோவை மாவட்டம் வால்பாறையை அடுத்த சோலையார் அணை பகுதியில் சேடல் டேம் பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் 3 தலைமுறையாக வாழ்ந்து வரும் மக்களுக்கு இதுவரைக்கும் எந்த அரசும் பட்டா வழங்காத நிலையில் தற்போது திமுக ஆட்சி நிறைவடையும் நிலையிலும் பட்டா வழங்காமல் அலைக்கழிக்கப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் தண்ணீர் வரி, தொழில் வரி, வீட்டு வரி உள்ளிட்டவைகளை நகராட்சிக்கு கட்டியும் 53 ஆண்டுகள் வாழும் மக்களுக்கு இதுவரைக்கும் அப்பகுதியில் பட்டா வழங்காத காரணத்தினால் இன்று அனைத்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்களும் ஒன்று கூடி அப்பகுதியில் கழிப்பிட வசதி, குடிநீர் தண்ணீர் வசதி மற்றும் கழிப்பிட வசதி உள்ளிட்ட மக்கள் தேவைகள் எதுவும் நடைபெறாத நிலையில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை புறக்கணித்து சாலை மறியல் செய்வோம் என ஒட்டுமொத்த மக்களும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் பட்டா வழங்கப்படவில்லை என்றால் அரசாங்கம் கொடுக்கப்பட்டுள்ள குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை உள்ளிட்டவைகளை அரசாங்கத்திற்கு திருப்பிக் கொடுத்து விடுவோம். மேலும் 2023ஆம் ஆண்டு பட்டா தயார் நிலையில் உள்ளது என அமைச்சர்கள், கட்சி பிரமுகர்கள், ஆணையாளர், வருவாய்த்துறை, வட்டாட்சியர் உள்ளிட்டோர் மக்களுக்கு வாய் வார்த்தையில் மட்டுமே தயாராக உள்ளது என கூறி அப்பகுதியில் உள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர்களை ஏமாற்றி வரும் அரசாக உள்ளது. எனவே அதிகாரிகள் இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக எங்கள் பகுதிக்கு பட்டா வழங்க வேண்டும் என தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.